Welcome to Nachiyal Academy and this is Jai. Today நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா மேக்ஸில் ஃபஸ்ட் டாபிக் தனி வட்டின்றதை நாம் பார்த்துடலாங்க. தனி வட்டி உங்களுக்கு Model 1 இப்போ நான் நடத்த போகிறேன். ஒரு 5 சம் கொண்டு வந்திருக்கேன். தனி வட்டியோட ஃபார்முலா ஃபஸ்ட்டு தெரிஞ்சுங்க. SI equal to PNR by 100. சரிங்களா? சில சம்ஸ் வந்து ஃபார்முலா இல்லாமல் நம்ம போடுற மாதிரி இருக்கும். இருந்தாலும் நம்மளுக்கு என்ன தேவை, ஃபார்முலா வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு 2-3 மாடல் பார்த்தோன்னா தனி வட்டியை பொறுத்த வரைக்கும் ஃபார்முலா ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. ஃபார்முலா நம்மளுக்கு எல்லாத்துலேயும் நம்ம அப்ளை பண்ணுற மாதிரி வரும். SI equal to PNR by 100. இதான் வந்து தனி வட்டியோட ஃபார்முலா. எஸ்ஐன்றது பார்த்தோம்னா தனி வட்டியை குறிக்கும். வட்டி ஒரு கணக்கு கொடுத்துட்டு தனி வட்டி யாதுன்னு கேட்டாக்கா அது இந்த சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் எஸ்ஐயை தான் குறிக்கும். பின்றது அசலை குறிக்கும். என்னன்றது ஆண்டு, எத்தனை ஆண்டுன்றதை குறிக்கும். ஆறுன்றது வட்டி வீதத்தை குறிக்குங்க. இதை நீங்கள் எல்லாருமே ஒரு நோட்டில் மேக் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? இதுதான் ஃபார்முலா. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் நம்ம போயிடலாம் பாருங்கள். ஒருவர், அதாவது தனி வட்டியில் மாடல் 1ல் ஃபர்ஸ்ட் கொஸ்டின் இது. ஒருவர் ஆண்டுக்கு 12% வட்டி வீதத்தில், தனி வட்டி வீதத்தில், சிலது வந்து தனி வட்டின்னு கொடுப்பான், சிலது கொடுக்க மாட்டான். அப்போது அவன் கொடுக்கலனாலும் நம்ம என்ன நினச்சிக்கணும், அதை தனி வட்டி வீதம் நம்ம நினச்சிக்கணும். கூட்டு வட்டியாக இருந்தால் அவன் கீழே மென்ஷன் பண்ணி கொடுத்துருப்பான். இந்த கொஸ்டின் பாருங்கள். ஒரு ஆண்டுக்கு ஒருவர் ஆண்டிற்கு 12% வட்டி வீதத்தில் 6000 ரூபாயை கடனாக பெற்றாராம். சரிங்களா? 12% வட்டி வீதத்தில் 6000 ரூபாயை அவர் கடனாக பெறுகிறார். 7 ஆண்டு கழித்து அவர் அந்த கடனை செலுத்தணும்னாக்கா எவ்வளவு தொகை செலுத்தணும்? அப்போ என்ன பண்ணணும், தொகைன்றது வட்டி ப்ளஸ் அசல், இது ரெண்டும் சேரும்போது தான் அந்த தொகை முதிர்வு தொகையாக அவர் செலுத்தணும். அப்போ தான் நான் அந்த கடன் தீருங்க. ஒருவர் ஆண்டுக்கு 12% வட்டி வீதத்தில். இப்போ நம்ம ஃபஸ்ட் என்ன பண்ணிடலாம், ஃபார்முலா போட்டுடலாம். தனி வட்டியோட ஃபார்முலா என்ன தெரியல உங்களுக்கு? SI equal to PNR by 100 formula போட்டோம். ஃபஸ்ட்டு அசல் எவ்வளோ கொடுத்துருக்கான் பாருங்கள், 6000 ரூபாய் அசலுக்கு. 6000 ரூபாய் அசலுக்கு. எத்தனை ஆண்டுக்கு பாருங்கள், 7 ஆண்டுகள் கழித்து. 7 ஆண்டுகள் கழித்து ஆர் வட்டி வீதம் கொடுத்துருக்காங்களா, 12%. இது மாடல் 1லாம் எல்லாமே கொடுத்துருக்கான். 12% வட்டி வீதத்தில் பை ஃபார்முலாவில் வரக்கூடிய 100. என்ன கேட்குறான் அவன், தொகை யாதுன்னு கேட்குறான். ஃபஸ்ட்டு நம்மளுக்கு வட்டி தெரியணும். இந்த அசலுக்கான வட்டி சேரும்போது தான் வட்டி தெரியும் போது தான் வட்டியும் அசலையும் சேர்த்து நம்ம தொகை எவ்வளோன்னு சொல்லலாம். ஃபஸ்ட்டு நம்ம வட்டி தனி வட்டி எவ்வளோன்னு கண்டுபிடிச்சிருவோம். அடித்து போடணுங்க. இந்த 2 சைபருக்கு 2 சைபர் முடிஞ்சதுங்களா? சிம்பிளாகவே பெருக்குங்க. எல்லாம் சேர்த்து சேர்த்து பெருக்கணும்லாம் அவசியமே இல்லை. உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி சிம்பிள் சிம்பிளாக பெருக்குங்க போதும். 2 சைபர் 2 சைபர் போச்சுன்னா மிச்சம் இங்கே என்ன இருக்குது, 60 7 12.
6 7 42, இங்கே ஒரு சைபர், 420. 420 இன்ட்டு 12, ரெண்டால் போட்டோம்னு வச்சுங்களேன், சைபர் 2 4 4 2 8, ஒன்றால் சைபர் 2 4 0 4 8 2 10க்கு 0 மிச்சம் 1 5, 5040 ரூபான்றது தனி வட்டியாக ஆகுது. எத்தனை? 7 ஆண்டுக்கு. அப்போ இவன் கேட்கறது என்னன்னாக்கா தனி வட்டி கேட்கல, செலுத்த வேண்டிய தொகை யாதுன்னு கேட்குறான். அப்போது 6000ன்றது அசல், தனி வட்டி வந்து 5040. இது ரெண்டும் சேரும்போது 6 5 11,040 ரூபான்றது தொகை. சரிங்களா? அமௌண்ட் எவ்வளோன்னு பார்த்தோம்னாக்கா 11,040 ரூபா செலுத்தும் போது இந்த கடன் தீரும். சரி, இதுவே இந்த கொஸ்டின் செலுத்த வேண்டிய தொகை இல்லாமல் தனி வட்டி யாது அப்படின்னு கேட்டான்னு வச்சுங்களேன், இந்த 5040 தாங்க ஆன்சரு. ஒருவர் ஆண்டுக்கு 12% வட்டி வீதத்தில் 6000 ரூபாயை கடனாக பெற்றார். 7 ஆண்டுகள் கழித்து அவர் செலுத்த வேண்டிய தொகை யாதுனாக்கா ஃபார்முலா போட்டோம், ஒரு எக்ஸ்பிளனேஷன் அப்படியே கொடுத்துறேன் பாருங்கள். ஃபார்முலா போட்டோம். தனி வட்டியோட formula SI equal to PNR by 100. அசல் எவ்வளோ பின்றது இப்போ ஃபார்முலாவில் அப்படியே அப்ளை பண்ண போகிறோம். பின்றது 6000 ரூபாய் அசல். எத்தனை ஆண்டுக்கு கொடுத்துருக்காங்க பாருங்கள், 7 ஆண்டுக்கு கொடுத்துருக்காங்க. 12% வட்டி வீதம். ஃபார்முலாவில் வரக்கூடிய 100 அடித்து போடுறோம். 2 சைபர் இருக்குது, 2 சைபர் அடிச்சிடறோம். அப்போ மீதி இருக்கிறது 60 இன்ட்டு 7 இருக்குது, 12 இருக்குது. 60 7 17 70. அப்போ 6 7 போடுறோமா, 6 7 42, இங்கே ஒரு சைபர் இருக்குது, 420 இன்ட்டு 12 பெருக்கும்பொழுது 5040 நம்மளுக்கு கிடைக்குது. தனி வட்டி யாதுனாக்கா 5040ன்னு தான் நம்ம ஆன்சராக கொடுத்துடலாம். இவன் கேட்டது வந்து தொகை யாதுன்னு கேட்டிருக்கான். அப்போ நம்ம பண்ணலாம், அசல் 6000 ரூபாய் கூட வட்டி 5040 சேர்த்து 11,040 ரூபாய்க்கு கொடுக்கும்போது தனி வட்டி விதத்தில் இந்த கடன் தீருங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் நம்ம இன்னொரு சம் பார்க்கலாம் பாருங்க.